காயல்பட்டினம் இத்ரீஸ் அவர் கேட்கிறார், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தண்ணீர் இறைத்து கொடுக்கக்கூடிய பெண்களின் தகப்பனார் சுவைபு நபியா. அந்த பெண்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவரிடம் பேசுவதை வைத்தும் அவர்கள் தகப்பனாரிடம் போய் சொல்லிவிட்டு மீண்டும் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அழைத்து சென்றார்கள். இந்த சம்பவங்களை வைத்து ஆண் பெண் இஷ்டம் உள்ளவர்களை காதலிக்கலாம் என்று ஒரு மௌலவி சொல்கிறார், இது சரியா என்று கேட்கிறார். ரெண்டு கேட்கிறார். அதாவது மூசா நபி வந்து மதிய எகிப்துல இருந்து என்ன செய்யறாங்க, ஒருத்தன் அதை ஒரு சண்டையில குத்தி போடுறாங்க, அது செத்து போயிடுறான். கொலை செய்யணும்னு கொள்ளல, ஓங்கி ஒரு குத்து விடுறாங்க, அது போத்தா போயிடுறான். உடனே தப்பிச்சு என்ன செய்யறாருன்னா மத்தியங்கிற ஊருக்கு ஓடுறாரு மூசா நபி, பிறவன்ட்ட மாட்டிக்கிற கூடாதுங்கிறதுக்காக. அப்ப இறை தூதராக ஆகல, இறைவனின் தூதராக ஆகாத ஒரு காலத்துல நடக்குது. ஓடுறாரு. ஓடி போன என்ன செய்யறாருன்னா அங்க அந்த ஊருக்குள்ள நுழைஞ்ச உடனே அங்க ஒரு கிணத்துல இருந்து தண்ணியை இறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இரண்டு பெண்கள் ஒரு ஓரமா நின்றுகிட்டு இருக்கிறாங்க. அப்ப என்னமான்னு கேட்கறாங்க. இல்ல இவங்கெல்லாம் இறைச்சிட்டு போன பிறகு நாங்க இறைக்க முடியும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இவர் என்ன செய்யறாரு, போயிருந்து அவங்களுக்கு தண்ணீர் இறைச்சி கொடுக்குறாரு. கொடுத்த உடனே அந்த ரெண்டு பெண்கள் போய் என்ன செய்யறாங்கன்னா, ரெண்டு பேரும் சகோதரிகள், ரெண்டு பேரும் போய் அவங்க தகப்பனார்ட்ட போய் அவர் சொல்ற சம்பவம் குர்ஆன்ல உள்ள சம்பவம், தகப்பனார்ட்ட போய் என்ன செய்யறாங்க, இந்த மாதிரி போனா எப்படி நடந்த சம்பவத்தை விளக்குறாங்க. அதனால நீங்க அவரை கூப்பிட்டு என்ன செய்யுங்க, அவருக்கு ஒரு மரியாதை செலுத்துங்கன்ன உடனே இப்ப கூட்டிட்டு வர சொல்றாங்க. அவங்க வந்து என்ன செய்யறாங்க, ஒரு பெண் வந்து அவங்கள வெக்கத்தோடு வந்து உங்களை தகப்பனாரு கூட்டு வர சொல்றாரு, நீங்க தண்ணீரை தந்ததற்கான கூலியை உங்களுக்கு தருவதற்காக அழைக்கிறார் என்று சொல்லி அந்த பெண்ணு கூப்பிடுவாங்க. அப்ப இவங்க அங்க போயிடுவாங்க. போன பிறகு என்ன செய்வாருன்னா அங்கே அவர் தங்க வச்சு, நீ இங்கே வேலை செய்யி, நீ வந்து அந்த அவங்க இந்த ஊருக்கு வர முடியாது, அநியாயக்கார கூட்டத்திலிருந்து தப்பித்து விட்டாய், இந்த ஊருக்குள்ள அவர்கள் வர முடியாது என்று அவர்கள் சொல்லி அங்கே வச்சுக்கிட்டாரு. அப்ப என்ன செய்யறாருன்னு கேட்டா, நீ வந்து ஒரு 8 வருஷம் என்கிட்ட வேலை செய்யணும், என்னுடைய விவசாயத்துல வேலை செய்யணும், அப்படி செஞ்சீங்கன்னா என் ஒரு மகளை உனக்கு திருமணம் செஞ்சு தர்றேன் அப்படின்னு சொல்லுவார். அவர் அதன்படி கேட்டு நடந்துதான் சம்பவம். இதை வச்சுக்கிட்டு அந்த ஆணும் பெண்ணும் காதலிக்கிறாங்க என்பதற்கு ஒரு ஆதாரம் வந்து யாரோ பேசியிருக்கிறாங்க போல இருக்கு. இதுல அப்படி வரல. காதலிச்சு இருந்தா இரு மகளிலும் இந்த மகள் நீ விரும்பின மகளின்னு அவர் சொல்லியிருக்கணும். அவர் என்ன கேட்கிறாரு, ரெண்டு மகள் இருக்குது, நீ ஒழுங்கா வேலை செஞ்சீங்கன்னா ரெண்டுல ஒரு ஆளை உனக்கு கல்யாணம் பண்ணி தர்றேன். அப்ப அந்த மகள்கள் யாரும் இவரை காதலிக்கிறேன்னு வழங்குது. இந்த காதலிப்பதற்கு இந்த வசனத்தை என்ன செய்யக்கூடாது, ஆதாரமா காட்டக்கூடாது. அதனால அந்த அந்த ஆயத்தை நீங்க பார்க்க நினைச்சீங்கன்னா 28வது அத்தியாயத்துல 22ல இருந்து 28 வரைக்கும் நீங்களே படிச்சீங்கன்னா இந்த சம்பவம் இதுல அவ்வளவுதான் வருது. 28வது வசனத்துல அத்தியாயத்துல வருகிறது. இதுல என்ன செய்யல, அந்த பெண்கள் இவரை காதலிச்சாங்க என்றெல்லாம் வரல. அவருக்கு சொல்லும் போது என்ன செய்யறாருன்னு கேட்டா அந்த வார்த்தையை சொல்றாரு.
அதாவது இன்னி உரீது அன் உன்கிஹக இஹ்தபுனத்தைய ஹாத்தை, இந்த ரெண்டு புதல்விகளில் ஒரு புதல்வியை உனக்கு கல்யாணம் பண்ணி தர்றேன். அப்ப இந்த புதல்வின்னு குறிப்பிட்டு சொல்லலைன்னா அது காதல் இல்லை தானே, காதல் கிடையாது. இதை வச்சு காதல்னு சொல்லல. அதே நேரத்தில் வந்து ஒரு ஆணும் ஒரு பெண்ணு வந்து விரும்புறது என்பது மார்க்க தடுக்கப்பட்டது, அது தடுக்கப்பட்டது கிடையாது. மார்க்கப்படி என்ன செய்யலாம், ஒரு ஆண் வந்து ஒரு முஸ்லிமான ஒரு ஆண் வந்து முஸ்லிமான பெண்ணை விரும்பலாம், முஸ்லிமான பெண்ணு ஒரு முஸ்லிமான ஆணை விரும்பலாம். முஸ்லிம் முஸ்லிம் அல்லாத மத்தியில் திருமண உறவு கூடாதுங்கிற இஸ்லாத்தின் நிலைப்பாடு, அதுக்குரிய காரணங்கள் பல சந்தர்ப்பங்களை விளக்கியிருக்கோம். அந்த மாதிரி விரும்புறது, என்னை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா, நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறோமா அப்படிலாம் பேசுறது தப்பான்னு கேட்டா அது தப்பு இல்லைங்கிறது வேற ஆதாரங்கள் இருக்கிறது. இந்த வசனத்தை வச்சு நீ சொல்ல வேண்டியதில்லை, அதுக்கு என்ன இருக்கு, வேற வேற ஆதாரங்கள் இருக்கிறது. அது வேணா சொல்லிக்கலாம். ரெண்டாவது அத்தியாயத்துல 234 235 அந்த ரெண்டு வசனத்தில் இருக்கிறது. அதாவது கணவனை சில இழந்த பெண்கள் இருக்கிறாங்க, அவங்க என்ன செய்யணும், 4 மாசம் 10 நாள் வந்து மறுமணம் செய்யக்கூடாது. கணவனை இழந்த பெண்களாக இருந்தால் 4 மாசம் 10 நாள் வரைக்கும் மறுமணம் செய்யக்கூடாது. 4 மாசம் 10 நாள் ஆயிடுச்சுன்னு சொன்னா பலாஜுனாக அழைக்கும் ஃபீமா ஃபஅல்ன ஃபீ அம்புசிகின்ன, அவர்கள் தங்கள் விஷயமாக அவர்கள் முடிவெடுப்பதில் உங்கள் மீது எந்த குற்றமும் இல்லை, அவங்களுக்கு வேண்டிய முடிவு அவங்க எடுத்துக்கலாம், அவங்க யாரை கல்யாணம் பண்ணணும் அவங்களே விரும்பலான்னு என்ன செய்ய குரானே சொல்லுகிற 234. அதே நேரத்தில் வந்து அவங்க இத்தாவுல இந்த 4 மாசம் 10 நாள் டயத்துல போய் நீங்களே அவங்கள விரும்பினால் கூட உன்னை நான் கல்யாணம் பண்ண போறேன்னு சொல்லாதீங்க, 4 மாசம் 10 நாள் கழிச்சு சொல்லுங்க. அல்ல அப்படி சொல்றான், அப்படி சொல்றான். அந்த 4 மாசம் 10 நாள் வந்து திருமணம் தடுக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால் திருமண பேச்சுவார்த்தையும் வேண்டாம். திருமணம் செய்யறது 4 மாசம் 10 நாள் கூடாதுங்கும் போது இப்ப ஏன் பேசி வைக்கிற, சாடமாடைய வேண்டாம் பேசிக்கிறங்க. எப்படி பேசலாம், இதாவில் இருக்கிறீங்க, உங்களை மாதிரி ஒரு பெண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணலான்னு இருக்கிறேன், உங்களை மாதிரி ஒரு பெண்ணு கிடைச்சா பரவாயில்லை, இந்த மாதிரி பேசலாம்னு நல்லா சொல்றான். அப்படி சொன்னான், லாஜுனாக அழைக்கும், உங்கள் மீது குற்றம் கிடையாது. ஃபீமா அர்ரல்தும் ஃபீமின் ஹித்பத்தின் நிசா, அந்த இத்தாவில் இருக்கக்கூடிய பெண்கள் இருக்காங்கல்ல, 4 மாசம் 10 நாள் கெடுவில் இருக்கிறவங்க, அவர்களை மனம் பேசுவதை சாடை மாடையாக எடுத்து சொல்வது உங்கள் மீது குற்றம் கிடையாது. நேரடியாக சொல்வது குற்றம். அதாவது அல்லது மனசுக்குள் நினைப்பது, அக்கனத்து அம்புசிக்கும், உங்கள் மனசுக்குள்ள இந்த பொண்ணை நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறோம், புருஷன் இறந்தாச்சு 4 மாசம் 10 நாள் முடிஞ்சவனா இவளை கல்யாணம் பண்ணிக்கிறோம்னு மனசில் நினைத்தால் தப்பு இல்லை. சாடமாடையாக உன்னை மாதிரி ஒரு பெண்ணை தான் தேடிட்டு இருக்கிறேன் இந்த மாதிரி பேசுவது குற்றம் கிடையாது. ஆனா உலாத்துக்கின் லாத்துவாயுன சிர்ரன், நீங்கள் ரகசியமாக வாக்களிக்கிறாதீங்க, 4 மாசம் 10 நாளுக்குள்ள உன்னையத்தான் நான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லாதீங்க.
வலா தாசிமு உக்குதத்தை நிக்காகங்கிற முடிவுக்கு வராதீர்கள். ஹத்தா எபுலுகல் கிதாப் அஜலா, அந்த காலக்கெடு 4 மாசம் 10 நாள் முடிகிற வரைக்கும் வராதீர்கள் இருக்குது. அப்ப இதுல என்ன வருதுன்னு கேட்டா, விவாகரத்து கணவன் இறந்த பிறகு 4 மாசம் 10 நாள் கல்யாணம் பண்ணக்கூடாது என்று தடுக்கப்பட்ட பெண்கள் இருக்காங்களே, அவங்கள நம்ம இருட்டரெல்லாம் போட்டு அடைச்சி வச்சிருக்கிறோம். அதுவே அதுக்கே எதிராக இந்த வசனம் இருக்கிறது. அவங்கள்ட்ட ஆண்கள் பேசலாம் கொள்ளலாம்ங்கிறது இதுல வருகிறது. அப்ப அவங்கள்ட்ட பேசும்போது என்ன செய்யணும், சரி கணவன் இறந்துட்டாங்க, அவங்களுக்கு வாழ்க்கை நம்ம கொடுப்போம், நம்ம வேண்டாம் வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாமான்னு கேட்டா மனசுல வேணா நினைச்சுக்கிறீங்க. அப்படி சொல்ல நீங்கள் நினைத்தீர்களே ஆனால் ஒரு சாடமாடையா சொல்லுங்க, உன்னையத்தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லாதீங்க. அது எப்ப நீங்க சொல்லலாம், 4 மாசம் 10 நாள் முடிஞ்ச பிறகு நான் உன்னைய நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா, இதான் லவ் பண்ணலாமே, தப்பு இல்லையே. இதுக்கு மார்க்கத்தை தடை இருக்கானா தடை கிடையாது. எல்லையே மீறக்கூடாது. திருமணத்துக்கு முன்னாடி தனித்திருப்பது, வேற மாதிரியான பேசிக்கொள்வது, ஊர் சுத்துவது, வெளியூர் கூட்டிட்டு போவது, அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை தவிர்த்து கொள்ளணுமே தவிர உன்னை நான் விரும்புறேன் என்னை நீ விரும்புறேன்னு சொல்வது தப்பா மார்க்கத்துல? அது ஒன்றும் தடுக்கப்பட்ட காரியம் கிடையாது. ஆனா ஏமாந்துட்டு கரெக்டா செலக்ட் பண்ணணும், அது ஒரு விஷயம் இருக்கு. அதே மாதிரி வந்து உம்மு சுலைம்னு ஒரு அம்மா இருந்தாங்க, சரி, அனசுடைய தாயார் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து அபூ தல்ஹான்னு ஒருத்தர், நல்ல வசதியான ஒருத்தர். அவர் இந்த அம்மா விரும்பி என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, என்னை நீங்க கல்யாணம் பண்ணிக்கலன்னு அவங்கள்ட்ட வந்து கேட்கிறாரு. யார்? அபூ தல்ஹாங்கிறவரு உம்மு சுலைமிட்ட வந்து என்னை நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்கிறாங்க. அப்ப உம்மு சுலைம் சொல்றாங்க, உங்களை மாதிரி ஒரு நல்ல மனிதரை யாரதான் மறுப்பா, ஆனா நீங்க வந்து முஸ்லீம் அல்லாதவரா இருக்கிறீங்க, நான் முஸ்லீமா இருக்கிறேன்னு எப்படி கல்யாணம் பண்றது, கல்யாணம் எனக்கு செல்லாது கூடாது, நீங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அதையே மகராக ஏற்று நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன். அப்ப இதான் லவ் தானே நடக்குது இப்ப. இஸ்லாத்தை விட்டு கடந்து விடாமல், இஸ்லாமிய எல்லையை தாண்டாமல், இஸ்லாத்தை மீறாத முறையில் அந்த பெண்ணுக்கு விருப்பமா இருக்க கல்யாணம் பண்றதுக்கு விருப்பமா இருந்தாலும் நீங்க முஸ்லீமா இல்ல, நான் முஸ்லீமா இருக்கிறேன், அது கூடாது, அது கல்யாணம் பண்றது செல்லாது, மார்க்கத்தை தடை இருக்குது. இன் துஸ்லிம், நீங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் தாக்க மகரி, அதுவே எனது மகராக அமையட்டும். உமா அசலுக்கு கைரகு, வேற ஒன்றை நான் கேட்க மாட்டேன்னு அசலக இப்ப அசலம் அவர் இஸ்லாத்தை தழுவிட்டாரு, அதான் மகரா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த அபூ தல்ஹா சஹாபிங்கிறவங்கள அவர் வந்து ஒரு காதலுக்காக தான் இஸ்லாத்துக்கு வர்றாரு. பிறகு என்ன முஸ்லீம் ஆகியிருப்பாரு. அப்ப அந்த மாதிரியான ஒரு விஷயம் மார்க்க தடை என்ன தடையெல்லாம் கிடையாது. ஒரு ஆண் பெண்ணு விரும்பி தானே கல்யாணம் பண்ணுவாங்க, அதுக்கெல்லாம் தடை கிடையாது. எது தடை என்று கேட்டால், ரெண்டு பேரும் தனியா இருந்தா மூணாவது சைத்தா இருப்பான், அந்த விளையாட்டு பண்ணிடாதீங்க, தனிமையில இருக்காதீங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி ஊர் சுத்தாதீங்க, வேற வேற தொடர்புல வச்சுக்கிறாதீங்க, பேசி வச்சு கல்யாணத்தை பண்ணிட்டு அதான் அர்த்தமே தவிர கிடையாது.